Welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ் பார்த்துக்கோங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல முழுவதுமான கம்பி வேலி அமைப்போட நமக்கு நல்ல ரோடு ஃபேஸுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும்னா ரோடு ஃபேஸில் கம்பி வேலியோடு அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம். ஃபுல் வீடியோ வந்து நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள்.
பார்த்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேரில் வந்து நீங்கள் டேரெக்டாக லேண்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து அதிகப்படியாக நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதே யூடியூப் வழியாக கொடுக்கறதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் தரம் உயர்த்தி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயே வந்து உங்களுக்கு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்டோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு விலை என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம். அதே மாதிரி விலையும் இருக்கும், அடுத்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோடைய லிங்க்கும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோங்க. ஸோ நீங்கள் நிறையா ப்ராடக்ட்டை வந்து ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு என்னை ஃபாலோ பண்ணி ஓம் சாய் ரியல் எஸ்டேட் நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ நான் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வந்து இனிமேல் நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக நல்ல ப்ராடக்டாக நல்ல ப்ராப்பர்ட்டியாக தான் கொடுக்க போகிறோம். அருமையான பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் வந்து சேருங்க. உங்கள் வீட்டுக்கே நேரடியாக வந்து வீடியோவாக வந்துடுது. மனசுக்கு பிடிச்ச பட்சத்தில் நேரடியாக கிளம்பி வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியா பொள்ளாச்சியில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியாவில் இருக்கிற ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் மட்டுமே உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற லேண்டு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம். இப்போது இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்கோங்க. அதுவும் தார் ரோட்டு மேலே இருக்குது. வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம நடந்து வந்ததே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து தான் நம்ம காட்டுக்குள்ளே வந்திருப்போம். ஸோ தார் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் அஞ்சு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். வேற ஒரு பையரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட த்ரீ ஏக்கர் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கார். ரெண்டுலேருந்து மூணு ஏக்கர் எடுக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே நீங்கள் ஒரு ரெண்டு ஏக்கர் எடுத்துக்கோங்க, மீதி மூணு ஏக்கர் அவருக்கு கொடுத்துடலாம். பட் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா five hundred to six hundred feet வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸ் வந்துடுது. ஃபுல் ரோடு பேஸில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கும் ரோடு ஃபேஸில் கொடுத்துடலாம். மொத்தமாக அஞ்சு ஏக்கரில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வேணும்னாலுமே உங்களுக்கும் ரோடு ஃபேஸில் கொடுத்துடலாம். இன்னொரு பையர் வந்து உங்களை மாதிரி எடுத்துக்கிறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தயாராக இருக்காருங்க. அவருக்கும் நம்ம பேலன்ஸ் லேண்ட் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அஞ்சு ஏக்கர் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் பிரித்து வேணும்னாலும் கூட நான் உங்களுக்கு கொடுக்க முடியுங்க. நம்ம லேண்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவு லொக்கேஷனில் உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு பகுதியில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்து நமக்கு கொடுத்துடலாம். தனி பட்டா தனியாக வந்து உங்களுக்கு சப்டிவிஷன் பண்ணி பிரித்து வாங்கி கொடுத்துடலாம். ஸோ எல்லாமே செப்பரேட்டாக தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ நேரில் வந்து நம்ம லேண்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரேஞ்சு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றோம். ஏன்னா ரேஞ்சு வந்து இன்றைக்கி நம்ம லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இன்னும் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு லேண்ட் சேல் ஆகாமல் இருந்தால் அன்னத்தன்னைக்கு ரேட் மாறலாமுங்க. ஸோ அதனால் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றோம், நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அஞ்சு ஏக்கர் வேணாலுமே மொத்தமாகவே உங்களுக்கு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். லேண்டு இன்ட்ரெஸ்டடாக இருக்குன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் அடிக்கடி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுனாலும் நம்ம கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.